எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு சின்ன பதிவு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பதிவு பார்க்க போகிறோங்க நம்ம சேனலில். என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் ரோஜாவோட பயன்கள் வந்து பார்க்கலாங்க. பன்னீர் ரோஜாவோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முகத்துல எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குங்க, கரும்புள்ளிகள் அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பன்னீர் ரோஜாவை தொடர்ந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரைச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த கரும்புள்ளிகளெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிருங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் ஸ்மெல் வருங்க, வாய் துர்நாற்றம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பூ வந்து காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு பூ வந்து சாப்பிட்டு வந்தீங்கனாலே சரியாயிருங்க. நீங்கள் இந்த குறிப்புக்கு பச்சையான ரோஜா மட்டும் பயன்படுத்துங்க. அதாவது பார்த்திங்கன்னா காய்ந்த ரோஜாவெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. பன்னீர் ரோஜா மட்டும் பயன்படுத்தணுங்க. இந்த மாதிரி பன்னீர் ரோஜா இருக்கும் பார்த்தீங்களா, இது மட்டும் தான் பயன்படுத்தணுங்க. நீங்கள் எல்லோ கலர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. அப்படியே பச்சையாகவே மென்று சாப்பிட்லாங்க. ஓகேங்க, இந்த ரெண்டு குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள தகவலை சந்திக்கலாங்க. இதான் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.